வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான். ஏண்டா நானா வில்லன்? அப்ப நீ யாரு? என் பேரை வச்சு புகழ் அடையணும்னு பாக்குறாங்க, பண்ணிட்டும் போறாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோவா இருக்குது. நான் என்ன பண்றது? நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இவ்வளோ வருஷம் அனுபவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன பேசணும்னு தெரியாதா? ஒரு அஞ்சு ஆறு வருஷமா மண்ணடியில் ஒரு ஆள் முப்பத்தஞ்சு லட்சம் இடத்த விற்று கொடுத்த பணம், மனைவி பேரில் இருந்த இடம், அதை விற்று ஒரு இடத்துக்கு அக்ரிமெண்ட்டு விற்கிற ஒப்பந்தம் போடுறாரு. ஆறு மாதத்தில் அது பட்டா இல்லாத லேண்டு எஸ் பிடிக்கல, திருப்பி கேட்டேன். அல்லாவுக்கு பொதுவாக இதை அப்படியே வச்சிருப்பேன்னார். அப்போ இருந்து திருப்பி கேட்குறேன். இந்த பாருங்க, இங்கே வடபழனி ஆறு எயிட்டில் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமாக அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடலை, ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல. நான் கோர்ட்டில் போட்டு நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னதுக்கு ஹெல்ப்பே பண்ணலை. இந்த பையன் அப்போ தான் அப்பா கஷ்டப்படுற மாதிரி ரெண்டு பொண்ணுகளுக்கு கல்யாணம் இருக்குது, அவனுக்கும் கல்யாணம் இருக்குது, பணம் இல்லைங்கிறாருன்னு போட்டு நான் போய் கேட்குறேன்ப்பான்ட்டு போகிறான். தெருவில் தான் நிற்கிறான். அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை. இந்த வாரம் தம்பி இந்த வாரம் தம்பின்ட்டு நூறுக்கு ஃபோன் போட்டு போலீஸை வர வச்சாச்சு. உடனே எஃப்ஐஆர் போட்டது பரவாயில்ல, எல்லாம் நியூஸுக்கு கொடுத்துட்றாங்க. எப்போவெல்லாம் இந்த மன்சூர் அலிகான் முன்னேற பண்ணுறானோ, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமாக இதான் நடக்குது. ஒரு வீடியோ ஆல்பம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு நல்ல நோக்கத்துக்காக. அது என்னடான்னா, எப்போவெல்லாம் முன்னேறணும் அப்போவெல்லாம் இந்த மாதிரி என்ன அசிங்கப்படுத்துகிறாங்க. காவலர்களும் நல்ல ஆள்லாம் இருக்காங்க. இப்போ ஒரு ஐயா இன்ஸ்பெக்டர் பேர் விஜயகாந்த்னாங்க. அவரு முதல்ல உள்ளே வந்தவொடனே சொல்கிறாரு, நான் விஜயகாந்த் என் பேர், நீ மன்சூர் அலிகான், எனக்கு நீ கட்டுப்படணும், நான் பேச்ச கேட்கணுங்கிறாரு. இப்போ நீங்கள் தான் இனிமேல் கேட்கணும். அவன் காமெடி என்னன்னா, அந்த சப் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், படித்தேன் அதில், அவர் பேர் என்னடான்னா பிரபாகரன். சப் இன்ஸ்பெக்டர் பிரபா அவங்களாவே வாழ்றாங்க ஈகோவில். ஒரு மன்சூர் அலிகான், நான் வந்து ஏதோ இந்த விஜய், சூர்யா, அஜித் அவ்வளோ சம்பளம் வாங்குற ஒரு வில்லன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வெளி மாநிலத்திலிருந்து கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு அவங்கள வில்லனா போட்டு எடுக்கிறாங்க. வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான். ஏன்னா நானா வில்லன்? அப்ப நீ யாரு?
ஆ? இல்லை, நீங்க எடுக்க ரெட் ஜெயிண்ட் படத்துலயாவது என்ன வில்லனா போடுறீங்களா? இல்லை இந்த தலைவா தலைவியில நான் வில்லனா? இல்லை கூலியில நான் வில்லனா? என்ன வில்லனாவே வச்சிருக்கீங்களேப்பா, முன்னேற விடாம. பேர் போனது போனதுதான், அவமானப்படுத்துறது படுத்துறது தான். அவங்க அந்த விமலன், ராதிகா அந்த டீம்ல இப்ப எல்லாம் ஐஜி டிஐஜியா திண்டுக்கல் அங்கங்க எங்கேயோ இருக்காங்க. என் பேரை வச்சு புகழடையணும்னு பாக்குறாங்க, பண்ணிட்டும் போறாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோவா இருக்குது. நான் என்ன பண்றது? நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க. இப்போ ரோட்ல போற வர வண்டிலாம் அநியாயத்துக்கு பிடுங்குறாங்க, டார்கெட் வச்சு பண்றாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டில் தான் நடக்குது. ரொம்ப அநியாயமா இருக்கு. இப்போ துபாய் போனேன், பத்து பதினஞ்சு நாள் பார்த்தேன், ஒரு போலீஸை கூட பார்க்க முடியல. அது என்ன யூனிஃபார்ம்னு பார்க்க ஆசையா இருக்கு, ஒரு ஆள் கூட இல்லை. ஆனா சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு. இங்க மக்களை வாட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் மாத்தணும். நான் இதுதாங்க எஃப்ஐஆர் போட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. நீ எஃப்ஐஆர் போடு போடு, நியாயமா இது நியாயமா இது அவங்க பண்றது? ஏ போட்டு எல்லாத்துக்கும் நியூஸ் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு அவங்க பேர் வரணும், நான் பெரிய, நீ என்ன பெரிய நடிகனா பெரிய ஆளான்னு அவங்களா நினைச்சுக்கிறாங்க. நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இவ்வளோ வருஷம் அனுபவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன பேசணும்னு தெரியாதா? அங்கே வந்தாங்க, அந்த பார்ட்டி பணம் கொடுக்குறவனுக்கு கூப்பிட்டாங்க. அவன் பொய் மேலே போய் சொல்லிட்டு என்ன சொல்றான், ஏ முன்னாடி நான் வந்து ஒரு பணம் இன்னொருத்தர் கொடுத்தேன், அந்த பணத்தை அவர் தரல, தந்த உடனே வாங்கி கோவம் வருமா வராதா? ஏண்டா நான் உன்ட்ட பணம் கொடுத்தேன் அதை சொல்லுன்னு சத்தம் போட்டது அது மனித இயல்பு தானே. உடனே நியூஸ்ல மன்சூர் அலிகான் சினிமா வசனம் பேசினார். ஏ எனக்கு கொடுக்குற வசனத்தை எனக்கு பேச தெரியாதா? போலீஸ் ஸ்டேஷன்ல வந்தா பேசணும். இது நீங்க தான் சொல்லணும். பையன் வாழ்க்கை வீணாகுது, ரெண்டு பொண்ணு கல்யாணம் இருக்கு. அவங்க என் பேரை வச்சு அவங்க புகழடைஞ்சு போய்கிட்டே இருக்கணும்னு பாக்குறாங்க.